வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கேள்? நமஸ்தே, ஹாய் ஹாய் அக்கா. வாங்க தம்பி கபிகாயு, ஹாய். ஏகே வரும்போதே வம்பு இழுக்கணும் என் கூட. அப்புறம் இன்னைக்கு எந்த ரூட்டு? ஈசிஆரா? மீண்டும் மீண்டுமா? சொன்னேன்ல சைலண்ட்னு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஃபேஸு, அதுக்கப்புறம் மியூட் போட்டுருவேன். வளசரவாக்கம். வளசரவாக்கத்தில் என்ன இருக்குது? சூர்யா. மிட் நைட்டில் எங்கெங்கே ஹோட்டல் திறந்துருக்கும் சென்னையில், எந்தெந்த இடத்துல என்னென்ன ஃபேமஸ்ஸு, இதெல்லாம் வந்து ஹரிஷை கேட்டு போனால் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு படத்தில் செந்தில் சார் ஒரு கோவிலாண்ட உட்காந்துட்டு இருப்பார்ல, வியாழக்கிழமை இந்த கோயிலுக்கு போனால் இத்தனை மணிக்கு, அந்த மாதிரி சென்னையில் எந்த இடம் ஃபேமஸ் அப்படின்னு ஹரிஷை கேட்டுக்கலாம். வளசரவாக்கம் ஃப்ரெண்டு வீடு இருக்குது. என்கிட்ட கூட காலி பூஜ் எந்துமே இன்னைக்கு இன்னும் பாதி கூட காலி ஆகலை. ஆக்சுவலி ஒர்க்குக்கு போயிட்டு வந்து அப்படியே வெளியே போயிட்டேன்னா நெட்டு ஃபுல்லாக இருக்குது இன்னைக்கு. ஒரு ஒரு நாளைக்கு நெட்டே இருக்காது, ஏதாவது சீக்கிரம் காலி ஆகிடும். சரி ஓகே, மியூட் போட்டுக்கிறேன். உங்களுக்கெல்லாம் அன்லிமிட்டெடு, நீங்கள் பெரிய இடம், நீங்கள் வேலைக்கு போகிறதெல்லாம் ஒய்ஃபை ஜாலியாக இருக்கீங்க. நாங்கள் அப்படியா? நாங்கள் டெய்லி டேட்டா வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கேஜிஎஃப் 22 ஹவர்ஸும் இருக்கும். ஈசிஆரில் மோர் தென் 5 ஷாப் ஓப்பனில் இருக்கும். அதாவது நான் என்னைக்காவது அன்டைமில் வெளியில் போயிட்டு என்னைக்காவது பசிச்சிச்சின்னா அன்றைக்கி கண்டிப்பாக நான் ஹரீஷ் கிட்ட வந்து கேட்குறேன், இந்த இடத்துல என்ன ஹோட்டல் திறந்துருக்கும் அப்படின்னு. டெய் வந்து காலி பண்ணலாம்னு பார்க்குறேன், ஒன்றும் முடியல. live ல வந்து சம்டைம் காலி ஆக மாட்டேது தமிழ். சம்டைம் சீக்கிரம் மெசேஜ் வந்துடும் எனக்கு கூட. இன்றைக்கி இது 1.5 ஹவர்ஸ் போட்டிருக்கேன், இன்னும் வரல. ஒரு ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவர்லேயே மெசேஜ் வந்துடும். சில நேரம் இருக்கும், சில நேரம் இருக்காது. ஓஎம்ஆர்லையா? ஓஎம்ஆர் கோவளம், திருப்போரூர், மகாபலிபுரம் சைட்லலாம் 24 ஹவர்ஸ்லாம் இருக்கேப்பா கடை. திருவான்மியூர்லேயுமே இருக்கும்.
பக்கத்துலேயே வச்சுட்டு ஹோட்டல். வீட்டிலே இருந்தால் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுப்போம்ல. எங்கேயாவது ஒரு வெளியில் போகிறோம், இப்போ பொங்கலுக்கெல்லாம் ஊருக்கு போனோன்னா அதுக்கு முன்னாடி இங்கே ரிட்டர்ன் வரும்போது நைட்டு 1 மணி 2 மணிக்கெலாம் வருவோம் பஸ் கிடைக்காம. அப்போ அன்டைமில் வந்து இறங்குறோம்ல, அப்போ பசிக்கும் போது சாப்பிட்ணும்ல. அப்போ என்கிட்ட சொல்லுமா, நான் சொல்கிறேன். நீ நைட்டெல்லாம் தூங்குவ, உனக்கு தெரியாதுல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். live ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சொல்கிறது மெயினில் ரோட் ஆர் பீச். பீச் சைட்லாம் கஷ்டம் தான், இருக்காது. மெயினில் நான் சொல்கிறது மெயினில், இந்த ஈசிஆர் மெயினில். 39 பிளான் போட்டாங்க அக்கா, ஃப்ரீ ரீசார்ஜு. ஜாலி ஜாலி தான். எதுலேருந்து எதுக்கு மாற்றுனீங்க தமிழ்? 2 349னா இப்போ 2 GB. சுத்தலைனாலும் எனக்கு தெரியும். சரி, தேவைப்படும் போது கேட்க போகிறேன். இதில் என்ன இருக்குது? Airtel to Jio. Oh okay okay. அப்போ ஒரு மாதம் ரீசார்ஜ் ஃப்ரீ சொல்லுங்க. ஆமாம், அப்படியே கேட்டுட்டாலும் ஹரிஷ் தான் கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு. நீங்கெல்லாம் வீட்டில் போய் தோசையை ஊற்றி சாப்பிட்டு தூங்கிடுவீங்க, இதில் கேள்வி வேற கேட்குறீங்க. போதும், மியூட் போட்டு தூங்குவோம். Okay okay, bye bye. நான் மியூட் போட்டால் அப்படியே 1 1 2 3ன்னு வந்துடுது. போய் தூங்குங்க. ஓகே பாய். டேப்லெட் போட்டு 1.5 மணி நேரம் ஆகுது. ஆனால் இந்த டேப்லெட் பகலில் தான் தூக்கம் வருது, நைட்டில் வரவே மாட்டுது. மார்னிங் ஒரு 8 ஓ கிளாக்லேருந்து அப்படியே கேராக தூக்கம் தூக்கமாக வருது நைட்டு போட்ட டேப்லெட்டு. அதுவா ஆர்வ கோளாறுல படிச்சுட்டு. ஓகே, ஃப்ரீ 1 மந்த்து ஜாலி தான் போங்க. தமிழ் வந்துட்டான், அப்படியே கிளம்புறேன், ஒரே மஜா. ஓகே பாய் ஹரிஷ், பாய்ப்பா. Pickup. Bye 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 bye. Okay bye bye bye. தூக்கம் வந்துடுது. இந்த லோகோ மட்டும் மாறவே மாட்டுது. வளசரவாக்கம் டு ஈசிஆருக்கு தான் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் பீச்சு பீச்சு போய் சுத்துங்கோ. பீச்சில் எப்படி நைட்டில் அலோவ் பண்ணுறாங்க அந்த சைடு? ஓ காலேஜ் போனோம். ஓகே தமிழ், பாய் பாய், போய் தூங்குங்க.
இலையை எப்போ பார்த்தாலும் பொண்ணு பொண்ணுன்னுக்கிட்டு. மணி கொடுத்தா அலோவ் பண்ணுவாங்க பீச்லையா? அது எப்படி நைட்டில்? ஓகே. ம், டேரக்டர் சாருக்கு தெரியாதா? பொண்ணு அது என் ரெண்டு கண்ணு. நீ இந்த கமெண்ட்டை மட்டும் ஹரிஷோட மம்மிக்கு நான் ஃபார்வர்டு பண்ணுறேன். Gift for new year gift. எது குற்றம் தமிழ்? அப்படிலாம் இல்லையே. ஓகே, பாய்ப்பா. நான் மியூட் போட போகிறேன். இனிமேல் ப்ளே பாய் என்ட்ரி. அதானே, பீச்சுக்கா பஞ்சம்? நடந்து போயிட்டே இருந்தால் நடுக்க பீச்சு தான் இல்லை ஹரீஷ்? ப்ளே பாய் நெத்தி ப்ரோ. ஹாய்ப்பா. லெனின் பிளாகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Okay, bye bye. லைட்டாக பொறாமை இல்லை, ஸ்ட்ராங்காக பொறாமை. எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் செஞ்சிப்பா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக். ஆ, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? ஃபஸ்ட் டைம் live வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட்டேன்ப்பா. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அமைதியாக இரு. அப்படிலாம் இருக்க முடியாது. ஓகே, முடிச்சிருவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு starting friends. Bye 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 bye. பொறாமை இருக்கட்டும் இருக்கட்டும். லைக் போட்டாச்சு. Thank you Tamil. நானும் விழுப்புரம். அப்படிங்களா? விழுப்புரத்தில் எந்த ஊர் நீங்கள்? என்ன நித்தி சிரிப்பு? சிட்டி தான். நானும் விழுப்புரம். அப்படிங்களா நித்தி தம்பி? இம்புட்டு நாளாக தெரியாமல் போயிருச்சே.
கீழ் பெரும்பாக்கம். ஓ, ஓகே ஓகே. ஒர்க்லாம் நல்லா போதா? இல்லை, நமக்கெல்லாம் கிடைக்கலையே. அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும் நித்தி. அதனால தான் ஒரு நைட் நைட்டாக பீச் பீச்சாக சுற்றிட்டு இருக்காரு. செஞ்சி அப்படிங்களா? என்ன செஞ்சீங்க? முட்டை போட்டு மேகி செஞ்சீங்களா? என்னோட பேர் மஞ்சுளா சக்திவேல்ப்பா. ஹாய் சாமுவேல். பொண்ணை பார்த்தா மண்ணை பார்க்குற சங்கம் இது. குமார் ப்ரோக்கு தெரிஞ்சால் என்ன சொல்லுவார்? அந்த சங்கத்தில் ஹரிஷ் இல்லைப்பா, அந்த சங்கத்தில் அவர் மட்டும்தான் இருக்காருன்னு அவரே சொல்லிக்கிறாரு. சிம்ம ராசி பாருடா. இந்த ராசி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. நைஸ். யூடியூபர். ஓ, ஓகே ஓகே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சேனல் பார்க்குறேன். ராசியா? அது கூட லாஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என் ராசி சிம்ம ராசி. நான் ஒரு காதல் சன்னியாசி. ஐயோ, இது பாட்டா? கண்டிப்பாக பார்க்குறேன். ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சு, மஞ்சுளா சக்திவேல். Okay okay. Song தான்க்கா, பட் என் ராசி சிம்ம ராசி. குட் நைட்ப்பா. அப்பப்போ live வாங்க, வீடியோஸ் பாருங்கள். ஓகே, முடிச்சு. ஓகே ஓகே, பாய் ஹரீஷ், பாய்ப்பா. மியூட் போட்டுக்கிறேன். நெத்தி பாய்ப்பா, பாய் பாய்.